Hello aspirants, welcome to CivilsTute. இன்னைக்கு நம்ம போர்க்கண்ட சிங்கம் அந்த சீரீஸில் வந்து நெக்ஸ்ட் லீடராக அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் பற்றி பார்க்க போகிறோம், பாபா சாஹேப் அம்பேத்கரை பற்றி. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அஹ், காந்திஜியை பற்றி ஃபுல்லாக ஒரு ஹோலிஸ்டிக்காக கவர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க நம்ம போர்க்கண்ட சிங்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் போய் பாருங்கள், பார்த்துட்டு இந்த இந்த வீடியோவும் பாருங்கள். ஓகேவா? ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பாபா சாஹிப் அம்பேத்கர் அவங்கள பற்றி சொல்லணும்னா, he's father of our Indian constitution and he's the modern Manu இல்லையா இந்தியாக்கே. ஸோ அவர் ஒரு பெரிய சோஷியல் ரெஃபார்மராக இருந்திருக்காரு, better educationist as well as great economist. So அவர் வந்து அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு massive contribution, not only in freedom struggle, ஒரு சோஷியல் ரெவல்யூஷனே அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒன் ஆஃப் the ஒரு ரொம்ப ஒரு மக மகத்தான லீடர் தான் நம்ம டாக்டர் அம்பேத்கர். ஸோ அவரை பற்றி நம்ம இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அம்பேத்கர் வந்து April fourteen April fourteen eighteen ninety ஒனில் வந்து மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பாங்க. ஸோ this April fourteen தான் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரீசெண்டாக டே ஆஃப் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற இதில் அவர் ஹானர் பண்ணுற விதமாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுற இருக்கோம். தென் அவரோட பிரைமரி எஜுகேஷன் அவர் மகாராஷ்டிராலே சத்தாரில் அங்கே பண்ணியிருப்பாங்க. ஹையர் எஜுகேஷனும் எல்ஃபின்ஸ்டன் ஸ்கூல் அங்கே பண்ணியிருப்பாங்க. தென் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அஹ், அம்பேத்கர் வந்து அவரோட எஜுகேஷனுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணதுன்னு பார்த்தோம்னா ஷாஹாஜி ராவ், பரோடா கிங் இருக்கார் இல்லையா? இந்த ஷாயாஜி ராவ் தான் வந்து பெரிய லெவலில் அம்பேத்கருக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. பி it அவங்க ஆஹ், மும்பை யூனிவர்சிட்டியில் அவங்களோட ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சதா இருக்கட்டும், தென் அவரை கொலம்பியா யூனிவர்சிட்டியில் போய் அங்கே போய் படிக்க வச்சதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சப்போர்ட்டாக ஃபினான்ஷியலாக வந்து கொடுத்தது வந்து நம்ம பரோடா கிங் சாயாஜி ராவ் தான். ஸோ அம்பேத்கர் வந்து கொலம்பியா அவர் வந்து நிறைய degrees, be it doctorate degrees, masters டிகிரிஸ்னு நிறைய அவர் பண்ணியிருந்தார். ஸோ அதில் ஆஃப்டர் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸாக பண்ணதுன்னா லண்டன் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் வந்து போய் எக்கனாமிக்ஸ் டிகிரி பண்ணது தான் ஒரு ஒரு ஹை பாயிண்ட்னு சொல்லலாம் அவரோட கெரியரில் இன் எஜுகேஷன் பெர்ஸ்பெக்டிவ்ல. ஸோ then அவரோட டாக்டரேட் வந்து ஃபேமஸாக பார்த்தோம்னா the problem of Indian rupee இல்லையா? This problem of Indian rupee தான் வந்து நம்ம ஆர்பிஐ கான்செப்டுவலாக ஆர்பிஐ வந்து நம்ம ஹில்டன் யங் கமிஷன் அவங்க கமிஷன் போடும்போது அவங்க ஆர்பிஐ கான்செப்ட்டுக்கு எடுத்தது வந்து டாக்டர் அம்பேத்கரோட ரிசர்ச் பேப்பரான the problem of Indian rupee அந்த சொல்யூஷன் அதுதான். ஸோ கிராஜுவலாக அவர் வந்து அவரோட பேரிஸ்டர் டிகிரி அங்கேயே வாங்கியிருப்பாங்க. வாங்கிட்டு இங்கே நம்ம இந்தியாவுக்கு வந்து இங்கே நடக்கிற சோஷியல் ட்ரபிள்ஸ் எல்லாத்துக்குமே அவர் அகெயின்ஸ்டாக ஒரு ஸ்ட்ரகிள் எடுக்கணும், எல்லாருமே ஈக்குவலாக ஈக்குவாலிட்டிக்காக போராடணுங்கிற கான்செப்டில் இங்கே வந்து ஃபுல்லாத்துக்கும் வந்து அவர் லாயராக இருந்து அட்வொகேட் பண்ணி எல்லாருக்கும் ஒரு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுக்கணுங்கிறதுல அவர் ரொம்ப முனைப்பாக இருந்தார்.
ஸோ அவரோட ஆக்ஷன்ஸ் டிப்ரெஸ் கிளாஸஸ்க்கு அவர் என்ன மாதிரி அவரோட ஸ்ட்ரகிள் என்ன மாதிரி இருந்ததுன்னு பார்க்கறதுக்காக பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஒரு அப்ரஸ்ட் வெல்ஃபேர் கவுன்சில் இதை வந்து ஃபார்முலேட் பண்ணியிருப்பாரு. இது எதுக்குன்னு பார்த்தோம்னா ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு ஒரு அஜிடேஷன் இருக்கணும். ஆஹ் நம்ம தலித்ஸ் அண்ட் டிப்ரெஸ் கிளாஸஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும், அவங்களோட கிரீவன்சஸ் அட்ரஸ் பண்ணணுங்கிறதுக்காக வந்து பகிஷ்ரித் கிருத்திகார்னா சபா, that is also called as is Oppressed Welfare Council. So இதை வந்து அவர் வந்து ஃபார்முலேட் பண்ணியிருப்பாரு. தென் பார்த்தோம்னா அவரோட ஒரு இன்னொரு மைல் ஸ்டோன் என்னன்னு பார்த்தா மகாத் சத்தியாகிரகா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல. இது எதுக்குன்னு பார்த்தோம்னா சிவிக் ரைட்ஸை வந்து நம்ம டிப்ரெஸ் கிளாஸஸ்க்கு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். So public wells and tanks, கிணத்துல அங்கெல்லாம் வந்து நம்ம தண்ணி எடுக்க முடியாம அந்த மாதிரி ஒரு ஒரு அன்டச்சபிலிட்டி இருந்துச்சு இல்லையா, அதை வந்து அதை அகெயின்ஸ்டாக போராடி பண்ணி கொடுக்கறதுக்காக பண்ணுது. ஸோ நம்ம அம்பேத்கருக்குமே வந்து நம்ம வந்து ஃபோர் ஃபாதரா ஒரு ஒரு பயனியர்னு யாருன்னு பார்த்தோம்னா நம்ம அந்த எம்ஜி ரானடே as well as Jyotiba Phule இவங்கெல்லாம் வந்து வந்து அம்பேத்கரோட ஐடியாஸ்க்கு வந்து ஒரு பயனியராக இருந்திருக்காங்க. ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். தென் பார்த்தோம்னா டிப்ரெஸ் கிளாஸஸ்க்கு வந்து அவர் வந்து ரூட் ஆஃப் the cos என்னன்னு பார்க்கும்போது வந்து இங்கே இருக்கிற அந்த அந்த வர்ணாசிரம முறை. ஸோ அது காந்திஜிக்கு சாரி அம்பேத்கருக்கு வந்து அது ஒரு பெரிய த்ரெட்டாக தெரிஞ்சதுனால அவர் வந்து காப்பீஸ் ஆஃப் மனுஸ்மிருதியை வந்து பப்ளிக்காக வந்து அதை வந்து அவர் பேர்ன் பண்ணார். தென் பார்த்தோன்னா அவர் இன்னொரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணது என்னன்னு பார்த்தா சமத் சமத் சங் இப்படிங்கிற ஒரு அசோசியேஷனை வந்து நம்ம அம்பேத்கர் வந்து ஃபார்ம் ஃபார்முலேட் பண்றாரு. அந்த ஃபார்முலேட் பண்ணி அதோட மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா அகெயின் வந்து டிப்ரெஸ் கிளாஸஸ்க்கு ஃபுல்லாக சப்போர்ட் ஆகவும் அட் the same time வந்து அவங்களோட வாய்ஸஸை வந்து ரேஸ் அவுட் பண்ணி இந்த சொசைட்டியில் காட்டி அவங்களுக்கும் வந்து ப்ராப்பரான ரைட்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போய் சேரணுங்கிறதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணது இந்த சமத் சமத் சங்கா. அண்ட் then வந்து பார்த்தோம்னா லைக் மகத் சத்தியாகிரகா மாதிரி அவர் இன்னொன்று ஒரு ஒரு லேண்ட்மார்க் ப்ரொட்டஸ்ட் வந்து நாசிக்ல வந்து ஒரு டெம்பிள் என்ட்ரி ப்ரொடெஸ்ட் பண்ணாரு. ஸோ அங்கே வந்து அன்டச்சபிள்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணுற டிப்ரெஸ் கிளாஸ் வந்து டெம்பிள் என்ட்ரி இருக்கணும், அவங்க வெளில அவங்க அந்த ஸ்ட்ரீட்ஸ்லேயும் அவங்களும் எல்லாரும் மாதிரி சமமாக ட்ரீட் பண்ணப்படணுங்கிறதுக்காக அந்த நாசிக் டெம்பிள் என்ட்ரி ப்ரொடெஸ்ட்டும் ஒன் ஆஃப் the ஒரு லேண்ட்மார்க் ஈவெண்ட்டாக தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். தென் பார்த்தோம்னா ஆஸ் எவென்ச்சுவலி அவர் வந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லையும் one of the few Indians to participate in all three round table conferences conducted by British. So அதில் மெயினாக வந்து காந்திஜி வந்து செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணிப்பார் இல்லையா, இவர் வந்து அந்த மூணு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணி அவரோட point of view what is best for Indians அப்படிங்கிற மாதிரி அவர் கன்சிடர் பண்ணி ஈக்குவாலிட்டி ப்ரிவேல் ஆகணும். ஸோ டிப்ரெஸ் கிளாஸஸ் வந்து பொலிட்டிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டியும் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக அங்கே வந்து செப்பரேட் எலக்டரேட் ஃபார் டிப்ரெஸ் கிளாஸஸ்க்காக அவர் வந்து ஒரு எங்களுக்கு தனியாக வந்து செப்பரேட் எலக்டரேட் தேவைப்படுது, டிப்ரெஸ் கிளாஸும் தேவை. எப்படி நீங்கள் nineteen nine nought nine Government of India ஆக்டில் மைனாரிட்டி let's ஆமாம் மைனாரிட்டிஸ்க்கு எப்படி நீங்கள் ஒரு கம்யூனல் எலக்டரேட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி டிப்ரெஸ் கிளாஸும் கொடுக்கணுங்கிறது வந்து அவரோட வாதமாக இருந்துச்சு. அதே தான் வந்து நைன்டீன் தேர்ட்டி தேர்ட்டி ஒன் வந்து கம்யூனல் அவார்டா ராம்சே மெக்டொனால்ட் வந்து அவார்டும் பண்ணிடுவார். இது வந்து காந்திஜிக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக்காக இருந்துச்சு. ஓகேவா? So at the same time தான் என்ன பண்ணாங்கன்னா, காந்திஜி வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் தெரிஞ்ச மாதிரி எரவாடா ஜெயிலில் வந்து புனேல ஒரு ஃபாஸ்டிங் இருப்பார். ஸோ அதை வந்து நெகேட் பண்ணணும், இது ஒரு பெரிய செட்பேக்காக வந்து டிபேட் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக காந்திஜியை மீட் பண்ணி அவரோட ஃபாஸ்டிங் நீங்கள் முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி அங்கே நெகோஷியேட் பண்ணி, நான் செப்பரேட் எலக்ட்ரேட்ஸ் வேண்டாம், I go for joint electorates and as well as depressed கிளாஸஸ்க்கு set of reservation நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுறோங்கிற மாதிரி ஒரு நல்ல டீலாக அமையப்பட்டது தான் வந்து இந்த பூனா பேக்ட். தென் நம்ம அம்பேத்கர் வந்து நிறைய ஜேர்னல் ஒர்க்ஸ் மூலயமாவும் வந்து அவரோட வாதங்களையும் அவரோட டிப்ரெஸ் கிளாஸஸ்க்கான ரைட்ஸையும் வந்து ஃபுல்லாக வந்து ப்ரொபகேட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அதில் முக்கியமானது தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரபு பிரபுத் பாரத். சாரி, பிரபுத் பாரத்னா அப்ரெஸ்ட் பாரத்னு மீனிங். தென் மூக் நாயக், இது மூலியமா லீடர் ஆஃப் the டம், இது மூலியமா, அண்ட் then Janata weekly, இந்த மூணு இது மூலியமா நம்ம டிப்ரெஸ் கிளாஸஸ்க்காக ஃபுல்லாக அவங்களோட ரைட்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வாய்ஸ் அவுட் பண்ணி அவங்க எங்கெங்க எங்க அவங்க வந்து ஆஹ் நசுக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் வந்து அவங்க உரிமைக்காக குரல் கொடுத்தாரு. அண்ட் then our participate பண்ண அசோசியேஷன்ஸ் இங்கே இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா அப்போ இந்த பகிஷ்கிருத் கார்மிகா சபா. அண்ட் then அவரோட one of the political associations பார்த்தா தான் இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டி. இந்த இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டி தான் கண்டெஸ்ட் பண்ண எலெக்ஷன் நைன்டீன் தேர்ட்டி செவன் எலெக்ஷன்ல ஃபிஃப்டீன் கேண்டிடேட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே வின் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? தென் நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் வந்து ஷெட்யூல் கேஸ்ட் ஃபெடரேஷன் ஒரு அசோசியேஷன் ஆரம்பிச்சு அங்கேயும் அந்த சேம் அஜெண்டாவோட அவர் வந்து போராடிட்டு இருந்தாங்க. ஓகே, நம்ம அம்பேத்கர் என்ன மாதிரி பொசிஷன்ஸ்லாம் அவங்க குரூஷியலான பொசிஷன்ஸ் அவங்க ஹோல்ட் பண்ணிதாங்கிறத பார்க்கலாம். இதில் ஆஸ் யூஷுவல் இந்த இன்டரிம் கவர்மெண்ட்க்கு முன்னாடி இருக்கும் இல்லையா, வைஸ்ராய் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில்லையும் அவர் வந்து மினிஸ்டர் ஆஃப் லேபராக இருந்தார். ஸோ அங்கே இருக்கும்போதும் லேபர் லீடராக லேபரோட உரிமைக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரோட எஃபர்ட்டை கொடுத்து ப்ராப்பரான லெஜிஸ்லேஷன் மூலயமா அவங்களுக்கு ஆஹ் உரிய ரைட்ஸ் அண்ட் அவங்களுக்கு உரிய பெனிஃபிட்ஸ் போகணுங்கிறதுக்காக போராடினாங்க. தென் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி he is the father of the Indian Constitution. அதுக்கு மெயின் ரீசன் வந்து because he was the chairman of the drafting committee இல்லையா? Then he was the first minister of law and justice in independent India. So அது மூலியமா ஒரு நிறைய குரூஷியலான ரோல் ப்ளே பண்ணாரு. Be it Hindu Code Bill advocate பண்ணதா இருக்கட்டும், ஆஹ் நிறைய லேபர் லாஸ் லெஜிஸ்லேஷன் கொண்டு வந்த மாதிரி இருக்கட்டும், தென் உமன்ஸ்க்கு நிறையா ஆஹ் அவங்களோட எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஹார்ஸ் ஹசாடஸான ஏரியாஸ்ல அவங்க எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடாது, அந்த மா- அந்த மாதிரி நிறையா ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க இம்பார்ட்டண்ட்டாக for workers welfare as well as women's rights.
தென் நம்ம அம்பேத்கர் அவங்களோட ஒர்க்ஸ் பார்த்தோம்னா, see these are the list of works அம்பேத்கரோடது இல்லையா? ஸோ இதில் நம்ம இந்த ஏன்ஷியன்ட் இந்தியா காமர்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டியில் அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாஸ்டர்ஸ் பண்ணாங்க இல்லையா, அங்கே வந்து இந்த ஒர்க் வந்து ஏன்ஷியன்ட் இந்தியா காமர்ஸ் வந்து ஒர்க் வந்து அங்கே பண்ணாங்க. தென் காஸ்ட் இன் இந்தியா, இதில் வந்து நம்ம இந்தியாவில் காஸ்ட் எவ்வளோ க்ரூஷியலான ரோல் ப்ளே பண்ணுது ஃபார் எப்படி ஒரு டைவர்சிட்டின்னு சொல்ல முடியாது, அது எப்படி ஒரு த்ரெட்டாக இங்கே இந்தியாவில் இருக்குது, அதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு அது எப்படி ரூட் காஸாக அமையுதுங்கிறத ஃபுல்லாக ஒரு எலாபரேட்டிவாக அந்த பேப்பர் அமைஞ்சிருக்கும். Then small holdings in India and their remedies, இது மூலியமா இந்தியாவில் வந்து அக்ரிகல்ச்சர் எப்படி வந்து ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ்டாக இருக்குங்கிறத உணர்த்தியும் அதுக்கு ஒரே ரெமடி இண்டஸ்ட்ரியலைசேஷன் தான் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. தென் பார்த்தோம்னா this provincial decentralisation of imperial finance in British India, இந்த பேப்பரில் வந்து பிரிட்டிஷோட லூட் எப்படி இருந்திருக்கு, அவங்களோட எப்படி அவங்களோட ஃபினான்சியல் சிஸ்டம் வந்து அவங்க அவங்களுக்கு சாதகமாக எப்படி பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத எலாபரேட்டிவ் பண்ணியிருப்பாங்க. Then the problem of Indian rupee, இதுதான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஆர்பிஐயோட கான்செப்டே வந்து இதுக்கு இதை ஃப்ரேம் பண்ணி தான் கொண்டு வந்திருப்பாங்க பை ஹில்டன் யங் கமிஷன், சரிங்களா? Then national dividend of India, இது வந்து அவர் one of the P H D doctorate பண்ணும்போது நேஷனல் டிவிடெண்ட் ஆஃப் இந்தியா பற்றி ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம ஜிடிபி, இந்தியன் ஜிடிபி பற்றி எலாபரேட்டிவாக பேசியிருப்பாங்க. தென் நம்ம பார்த்தோம்னா அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட், இந்த பேப்பர் ஒர்க் வந்து நம்ம எல்லாருக்குமே அவரோட புக் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி இன் தமிழ்நாடு வந்து இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம பெரியார் தான், சரியா? தென் வந்து பை நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து நம்ம அம்பேத்கர் வந்து புத்திசமை வந்து எம்ப்ரேஸ் பண்ணிப்பாங்க. பை ஏன்னா ஒரு நிறைய புத்திஸ்ட் கான்ஃபரன்ஸ் அண்ட் செமினார்ஸ் ஸ்ரீலங்காவில் போய் அட்டன் பண்ணியிருப்பாங்க. தென் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் அட் நாக்பூரில் வச்சு ஒரு ஃப்ரண்ட் ஆஃப் லேக்ஸ் ஆஃப் பீப்புளில் வந்து எம் புத்திசம் வந்து எம்ப்ரேஸ் பண்ணியிருப்பாங்க. தென் அப்போ தான் வந்து புத்தா அண்ட் his தம்மாங்கிற ஒர்க்கை வந்து ஒரு ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த புக் வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ நம்ம அம்பேத்கரோட ஃபேமஸ் கோட்ஸ் பார்த்தோம்னா be educated, be organised, be agitated, and then teach, unite, resolute, and then I like the religion which teaches liberty, equality and fraternity. So இதில் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ரெண்டு கோட்ஸ் வந்து இம்பார்ட்டண்டான கோட்ஸ், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ கான்ட்ரிபியூஷன்ஸ்னு பார்த்தோம்னா அவர் வந்து வைடு வெரைட்டியாக அம்பேத்கரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்கு. நம்ம வந்து கான்ஸ்டியூஷன் தான், லேபர் தான், விமன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட் ஆஃப் ஒரு கோஆர்டினேட்ஸ்குள்ளே அம்பேத்கர் வந்து நம்ம அடைச்சிட முடியாது. அது வந்து என்ன வைட் செட் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருப்பாங்க. Be it playing in federal ஃபினான்ஸில் வந்து ஒரு ஹியூஜ் ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அது எப்படின்னா by setting up finance commission. So இந்த ஃபினான்ஸ் கமிஷன் மூலியமாக தான் இப்போ வர நம்ம டெவல்யூஷன் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ டெவல்யூட் பண்ண ஸ்டேட்டுக்கு டாக்ஸஸ்ங்கிறத ஃபினான்ஸ் கமிஷன் தான் போட்டிருக்கு. ஸோ அதுக்கு ஒரு கீ ரோல் ப்ளே பண்ணியிருப்பார் அதை ஃபவுண்ட் ஃபவுண்ட் பண்ணுறதுக்கு. Then Central Water Commission as well as Integrated Water Resource Management, இந்த ரெண்டு கமிஷன்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் இந்த பாடிஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் நம்ம அம்பேத்கர் வந்து ஒரு குரூஷியல் ரோல் ப்ளே பண்ணியிருப்பாரு. And then he he set up this Interstate Water Disputes Act as well as River Board Act. ரெண்டுமே நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் நம்ம ரிவர் வாட்டர் டிஸ்பியூட்ஸ் இப்போ வர போய்கிட்டு இருக்கு இல்லையா? எல்லா அது காலங்காலமாக போய்கிட்டு தான் இருக்கு இல்லையா? நம்ம இந்தியா இந்தியாவில் பார்த்தோம்னா தமிழ்நாடு, கர்நாடகா மட்டும் இல்லை, நிறைய எல்லா ஸ்டேட்ஸுக்குமே நிறைய ரிவர் வாட்டர் டிஸ்பியூட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ எல்லா ரிவர் டிஸ்பியூட்ஸையும் நம்ம ரிசால்வ் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தது this acts மூலியமா அம்பேத்கர் தான். அதை ஒரு பெர்மனன்ட் ரெசல்யூஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக. அண்ட் then பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஒர்க்கர்ஸ் அண்ட் பீசன்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து ஓவரா பேர்டன் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ரொம்ப அப்ரஷன் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக டெனன்ஸ்க்கு இப்போ ஃபேவர் பண்ணுற மாதிரி ஆக்ட்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. தென் லேபர் லீடராக வந்து அம்பேத்கருக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸை வந்து ஃபோர்டீன்லேருந்து எயிட் ஹவர்ஸாக கொண்டு வந்திருப்பாங்க அம்பேத்கர். தென் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ், not only வந்து அவங்க ரைட்ஸ் வந்து ஓவராக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறத வந்து தடுக்கணுங்கிற மோட்டிவ்ல வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸை ரிடக்ஷன் பண்ணுறதையும் வேஜஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, அட் the same time பெனிஃபிட்ஸாக ஓடி, அதான் over time, paid leave, minimum wages, இதெல்லாம் வந்து ஒரு பார் மாதிரி செட் பண்ணுங்கிறதுக்காகவும் போராடி அதை பெற்று தந்ததும் நம்ம அம்பேத்கர் அவங்க தான். தென் பார்த்தீங்கன்னா ஜெண்டர் பேரிட்டிக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணி ப்ளே பண்ணியிருப்பாரு. அதுதான் வந்து the principle of equal pay for equal work irrespective of gender, sex, ஓகேவா? ஸோ அதுக்காகவும் முக்கியமாக போராடினாரு. தென் பார்த்தீங்கன்னா உமனுக்காக நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி உமன் வந்து ஹசாடஸ் எம்ப்ளாய்மெண்ட்ல வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். கோல் மைன்ஸ்ல, அண்டர் கிரவுண்ட்ல வந்து ஹசாடஸ் ஏரியாஸ்ல உமன் ஒர்க் பண்ணக்கூடாதுங்கிற லெஜிஸ்லேஷன் கொண்டு வந்ததும் அம்பேத்கர் தான். தென் பார்த்தோம்னா ஹிந்து கோட் பில், அதுக்கு வந்து பெரிய லெவல்ல அட்வொகேட் பண்ணியிருப்பாங்க, so that women will also get the right to property and inheritance. So அதுக்காகவும் முழு முழு ஃபிளெஜில் அட்வொகேட் பண்ணாங்க. Then later தான் இது வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக அமைஞ்சது. ஆனாலும் இதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் போராடினது நம்ம அம்பேத்கர் அவங்க தான். தென் பார்த்தோம்னா இதெல்லாம் ஹானர் பண்ணுற மாதிரி அம்பேத்கருக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து நைன்டீன் நைன்டில வந்து ஹையஸ்ட் சிவில் ஹானர் வந்து பாரத் ரத்னா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ அம்பேத்கரை பற்றி ஒரு ஹோலிஸ்டிக்காக ஃபுல்லாக நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? கவரேஜில் அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் என்ன மாதிரி இருந்துச்சு, அவர் என்னென்ன பொசிஷன்ஸ் இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருந்தாரு, அவரோட ஸ்ட்ரகிள் என்ன மாதிரி, மகாத் சத்தியாகிரகா, பி டெம்பிள் என்ட்ரி மூமெண்ட், அவர் என்ன மாதிரி அசோசியேஷன்ஸ்லாம் அசோசியேட் ஆயிருந்தாரு, தென் ஒரு ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அவரோட ரோல் என்ன, தென் போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் அவர் என்ன மாதிரி இந்தியாவுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணாருன்னு ஃபுல்லாகவே பார்த்துருப்போம். ஸோ இதில் நம்ம மெயின்ஸ் பர்ஸ்பெக்டிவ்லன்னு பார்த்துக்கிட்டோம்னா அம்பேத்கர் அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் தான் கேட்கறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டாக மெயின்ஸில் கூட விஓசி பற்றி கேட்டிருந்தாங்க, அம்பேத்கர் பற்றியுமே கேட்டிருந்தாங்க. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக இது வந்து எவர் கிரீன் டாப்பிக்காக இருக்கிறதுனால அவரோட கண்ட்ரிபியூஷன்ஸ் வந்து மேசிவ். ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்ம ப்ரிலிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்லேயும் நிறைய கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஸோ இனி வர வீடியோஸையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்ஸ், கிளாரிஃபிகேஷன் அண்ட் சஜஷன் எதுவும் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள், நாங்கள் அதை அட்ரஸ் பண்ணுறோம். So thank you for வாட்சிங் CivilsTute.